அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் முஸ்லீம் வீட்டு பாரம்பரிய டிஷ் சுத்ரியா செம்ம சூப்பராக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வெல்லம் வச்சு ஈஸியான மெத்தடில் செய்யலாம். அரை கிலோ வந்து அரிசி மாவு, அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, தேங்காய் துண்டு வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளைப்பாகு வந்து ஆஃப் கேஜ் காய்ச்சி வச்சுருக்கேன். ஈஸியான மெத்தடில் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு வெசல் எடுத்துக்கோங்க. அதில் அரிசி மாவு சேர்த்து உப்பு ஆட் பண்ணி நல்லா சூடான தண்ணி போட்டு அரிசி மாவு வந்து நம்ம இடியாப்பம் பதத்துக்கு வந்து கலக்க வேண்டியது தான். சுடு தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஸ்வீட்டு. பாருங்கள், நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த பதம் வந்தால் போதும். நெக்ஸ்ட்டு ஒரு அகலமான பாத்திரம் வச்சு நெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து, அதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய் போதும். முந்திரியும் தேங்காவும் போட்டு வதக்க வேண்டியது தான். பாருங்கள், கொஞ்சம் ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ண போகிறோம். வெள்ளைப்பாகு கொதிக்கும் போது தான் நம்ம அரிசி மாவு வந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை என்ன ஷேப் வேணுமோ, இந்த தாங்க நாங்கள் சுத்ரியா ஷேப் சொல்லுவோம். என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் செஞ்சுக்கோங்க. மோஸ்ட்லி இது தான் நாங்கள் செய்வோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டிஷ்ஷு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சுத்ரியா ரெடி ஆகிட்டுருக்கு. வெள்ளை தண்ணியும் கொதிச்சுட்டுருக்கு. அப்போது வந்து நம்ம இதை ஆட் பண்ண போகிறோம். பண்ணி வச்சுருக்க ஷேப்ஸை ஆட் பண்ணி கொஞ்சம் லேக்காக வந்து கிளறி விடுங்க. போட்டு கிண்டிடாதீங்க. கொஞ்சம் நம்ம கலந்து வச்சுருக்க மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து அதையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அப்போ தான் வந்து திக்காகவும் கன்சிஸ்டன்சியாகவும் இருக்கும் நம்ம சுத்ரியா டிஷ்ஷு. செம்ம சூப்பராக இருக்குங்க. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம சுத்ரியா எல்லாம் போட்டு கொஞ்சம் வந்து கலந்து விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே இருந்தால் அரிசி மாவு ஈஸியாக வெந்துடும். நல்லா ஸ்மெல் வந்துட்டுருக்கு சூப்பராக. வாவ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க நம்ம சுத்ரியா. சுட சுட பவுலில் போட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். பசங்களுக்கு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதே நாக்கு ஊறுது. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.